Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஆகஸ்ட் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்துல வானிலை எவ்வாறு இருக்கும், தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து எந்தெந்த மாநிலங்களுக்கு மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு என்பது குறித்து தான் பார்க்க இருக்கிறோம். முதல்ல வானிலை அமைப்பை பார்த்து விடுவோம். மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டி நிலவிய வளிமண்டல மேலடுக்கு காற்று சுழற்சி இன்று காலை ஐந்து முப்பது மணி அளவில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகியிருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று ஆந்திரா, தெலுங்கானா ஊடாக நகர்ந்து மகாராஷ்டிரா மாநிலம் நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த தாழ்வு பகுதினால எந்தெந்த மாநிலங்கள்லாம் தாக்கம் என்பதை பார்ப்பதற்கு முன்னதா தமிழகத்துல வானிலை நிலவரம் எப்படி அப்படின்னு பார்த்து விடுவோம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தாழ்வு பகுதியின் காரணமாக மேற்கு காற்று படிப்படியாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுது. தமிழகத்துல இன்று முதல் அடுத்த மூன்று நாட்களுக்கு ஆகஸ்ட் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய தேதிகள்ல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட சற்றே குறைந்து காணப்படும். வெப்பச்சலன இடிமழைக்கான வாய்ப்புகள் இல்ல. அதே சமயத்தில் வட மாவட்டங்கள்ல ஆங்காங்கே இரவு நள்ளிரவு நேரங்கள்ல மிதமான மழை, நனைக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் இரவு நள்ளிரவு நேரங்கள்ல மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்ல மிதமான நனைக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இடி மின்னல் இல்லாமல் இது ஒரு பருவமழை காலங்கள்ல பெய்யக்கூடிய சாரல் மழை போன்ற ஒரு மழைப்பொழிவாக அமையும். அதிகபட்சமா இரண்டு முதல் மூன்று சென்டிமீட்டர் மழை தான் எதிர்பார்க்கலாம். பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வறண்ட வானிலையே தொடரும். ஓரிரு இடங்கள்ல லேசான மிதமான மழை இரவு நேரங்கள்ல பெய்யலாம். இதுதான் தமிழகத்தின் தற்போதைய வானிலை நிலவரம். விவசாயிகள்ட்ட பெறக்கூடிய கேள்வி என்னன்னா, ஒரு தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் எப்போது வரும் அப்படின்னு கேக்குறீங்க. அது ஆகஸ்ட் பதினாறாம் தேதி முதல் படிப்படியாக தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் படிப்படியாக திரும்பக்கூடும். ஆகஸ்ட் பதினாறாம் தேதி முதல் திரும்பக்கூடிய அந்த தெளிவான வானம் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகம் முழுவதும் தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் வறண்ட வானிலையுடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேர வெப்பநிலையும் இயல்பை விட ஒன்று முதல் இரண்டு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரிப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கு. மழைக்கான வாய்ப்புகள், இடிமழைக்கான வாய்ப்புகள் பெரும்பாலும் விலகிவிடும். ஓரிரு இடங்கள்ல மழை இருக்கலாம், அது தாக்கத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு மழை இருக்காது. அதன் காரணமா ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தின் அனைத்து மாவட்ட விவசாயிகளும் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளலாம். அதாவது பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகள், அதே போல அறுவடை பணிகள், அறுவடை செய்த தானியங்களை உலர்த்துவது போன்ற பணிகள் என அனைத்து விதமான வேளாண்மை பணிகளுக்கும் ஒரு சாதகமான வானிலை ஆகஸ்ட் பதினேழு பதினெட்டாம் தேதி முதல் தொடங்கி இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. மழைப்பொழிவு இன்றி தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல், வெப்பநிலை இயல்பை விட ஒன்று முதல் இரண்டு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்தும் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. தற்போதைய நிலையில இம்மாத இறுதி வரைக்குமே தமிழகத்துல குறிப்பிடும் அளவிற்கான மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. அதன் காரணமா அனைத்து மாவட்ட விவசாயிகளும் பயிர்களுக்கு தேவையான நீர்களை வைக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதுதான் தற்போதைய தமிழக வானிலை நிலவரம். பிற மாநிலங்கள்ல தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய இருக்கு எப்படின்னு பார்ப்போம். இந்த தாழ்வு பகுதி ஆந்திரா, தெலுங்கானா ஊடாக மகாராஷ்டிரா நோக்கி நகர இருக்கு. புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி மீண்டும் அதே பகுதியில உருவாக இருக்கு. இதன் காரணமா அடுத்த பத்து நாட்களுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய இருக்கு. எந்தெந்த மாநிலங்கள்ல தாக்கத்தை ஏற்படுத்தும்னா ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, கோவா மற்றும் கர்நாடகா மாநிலங்கள்ல தாக்கத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக மகாராஷ்டிரா, மும்பை, கோவா, கர்நாடகாவின் வடக்கு பகுதி, தெலுங்கானா, ஆந்திரா போன்ற பகுதிகளில் அடுத்த ஐந்து நாட்கள் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து மிக கனமழை, அதீத கனமழையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டங்கள்ல கனமழை வாய்ப்பும், தேனி, தென்காசி போன்ற பிற மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் சாரல் மழைக்கும் வாய்ப்பு இருக்கு. எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. கேரளாவிலும் பருவமழை சற்றே வலுப்பெறும். அதே சமயத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு பாதிக்கும் மழைக்கான வாய்ப்புகள் தற்போது இல்லை. இதுதான் தற்போதைய சூழல். இந்த தாழ்வு பகுதியினால் தமிழகத்துக்கு நேரடி தாக்கம் இல்லை. அடுத்த இரண்டு நாட்கள் மேகமூட்டமான வானிலை மட்டுமே. நன்றி.